வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 2/5/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இரவு 10 மணிக்கு மேலே தான் மார்க்கெட் முடியறனால இரவு அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேங்க. முடிஞ்ச உடனே அப்டேட் வந்து வருதுங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் டெய்லி வந்து கொண்டு இருக்குங்க. வீட்டில் இருந்து கொண்டே அப்டேட் தெரிஞ்சுக்கலாங்க. வெங்காய விலை பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே விலை உயர்வு எல்லாமே விலை வந்து பற்றை இருந்தால் பார்த்து கொடுங்க. தக்காளி ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி 150, சாகு காஞ்சனா 130, மதன் 120க்கும், பச்சை மிளகாய் சம்பா உருண்டை 2 டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் 9 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்கும், உருண்டை மிளகாய் 9 டு அதிகபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி அவரைக்காய் புள்ளி இந்த மாதிரில வந்தால் 20 ரூபாய்க்கு தான் விற்பனையாகுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ அது தொடர்ந்து ஒரு 3 மாதமாக பார்த்தீங்கன்னா கிலோ 5 ரூபா 6 ரூபா தான் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில். 4 ரூபாயிலேருந்து 6 ரூபா வரைக்கும் மாறி மாறி விற்றுட்டுருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 70 டு 80க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 30 டு 40 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே சின்ன வெங்காயங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பெருசாக விலை ஏறாட்டியும் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விலை கிலோவுக்கு ஒரு 10 ரூபா வரைக்கும் ஏறிக்குன்னு சொல்லுவாங்க. போன வாரத்தில் 25 ரூபாய்க்கு போன வெங்காயம் இன்றைக்கி 35 ரூபாய். என்ன காரணம்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு காய் வந்து ஆர்டருக்கு வந்து நிறையா வாங்குறாங்க. காய் ஒரு 80%க்கு மேலே காய் தெளிவாக இருந்தால் இன்றைக்கி காட்டுக்குள்ளே 30 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 25 டு 30 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டாக இருந்தால் 140, செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், கத்திரிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 டு 12 வரைக்கும், சிம்ரன் கத்திரிக்காய் 10 டு 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, அதுக்கு பேர் வந்து பச்சை பயிருமாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 13 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் 10 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க கருமுருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கருமுருங்கை ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து ப்ளஸ் 30 31ங்க, 32 ஒரு சில காய்ங்க. செடி முருங்கை 20லேருந்து 21 ரூபாங்க. மரத்துக்காய் 15 ரூபாயிலேருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 15 டு 20 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காயில் ரொம்ப சம்பளங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வந்து கேப்பாரே இல்லைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 5 ரூபாய்க்கு அதிகபட்ச விலைக்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 18 ரூபா வரைக்கும் அங்கே வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 8 டு 10, ஒரு சில வெண்டை 12 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா வரத்து ரொம்ப அதிகம், விலைவாசி வீழ்ச்சி இருக்கிற வெள்ளாமையிலேயே வெண்டைக்காய் தான் பொறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமானது. அதுவும் இந்த டைம் இப்படி விற்றா விவசாயிகள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
கோவக்காய்ங்க 5 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 7 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சம்பழங்க கொஞ்சம் அங்கே ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழமாக இருந்தால் 40லேருந்து 65 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க குட்டை ரகம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 5 ரூபாய்க்கும், நெட்டை பந்தல் ரகம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 10 ரூபாயிலேருந்து 16 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க இருக்கிறதுலே லோயஸ்ட் ப்ரைஸ்னால் மார்க்கெட்டில் ஒட்டன்சத்திரத்தில் அரசாணிக்காய் தானுங்க. ஒரு கிலோ 2 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் ஒரு கிலோ 4 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. இப்போ வந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வந்து வெங்காயம் விலை வந்து 25 டு 30 ரூபாய்க்கு போன வெங்காயம் 30 டு 35 ரூபாய்க்கு போகுதுங்க. இது நிறைய கமெண்ட் வந்து அவ்வளோ ஏறலை அப்படி இப்படின்னு வருதுங்க. அதில் எதிர்பார்க்க வேண்டாங்க. காட்டுக்குள்ளே வெங்காயம் நீங்கள் 35 ரூபாய்க்கு எங்கள் ஊர்லேயே விற்றுக்குறாங்க. விவசாயிகள் பார்த்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.